வணக்கம், என் பெயர் R J Deepak. I am fourth D. மானும் மானும் நரியும். ஒரு காட்டில் இரண்டு நண்பர்கள், மானும் நரியும். அப்பொழுது மழை பெய்த மாதிரி இருந்தது. அப்பொழுது ஒரு குகைக்குள் சென்றன. சிங்கம் ஒன்று இருந்தது. அது ஒரு மிருகத்தை க க வேட்டையாடி ஒரு இரத்த கடையோடு தூங்கிட்டு இருந்துச்சு. அப்பொழுது மான் பயந்து ஆண் கத்தி இருந்தது. அப்பொழுது சிங்கம் எழுந்தது. எழுந்து தண்டில தனது கர்ஜிக்கும் குரலால், பயங்கர குரலால் கர்ஜித்தது. அப்பொழுது இரண்டு நண்பர்கள் ஓடினர். அப்பொழுது நரி நண்பர்கள் கூட்டத்தில் சென்றது மானை காப்பாற்ற. அப்பொழுது மானை சிங்கம் துரத்தி வந்தது. அப்பொழுது மான் சிங்கத்திடம் மாட்டிக்கொண்டது. அப்பொழுது நரி நரி கூட்டம் வந்து மானை காப்பாற்றினர். இரண்டு நண்பர்களும் மகிழ்ச்சியாக இருந்தனர். Thank you. இதுலேருந்து என்ன தெரியும்னா, கஷ்டத்தில் இருக்கவங்கள எப்பயும் காப்பாற்றணும். Thank you.